அறம் கூறும் மொழி, அறம் கூறும் மொழி தமிழ் மொழி என்ற தலைப்பில் கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை அறிவியல் கல்லூரி உடைய தமிழ் துறை தலைவர் அறிஞர் தமிழறிஞர் முனைவர் விஸ்வநாதன் அவர்கள் பேச இருக்கிறார்கள். அறம் தமிழர் வாழ்வில் அடிப்படையாக இருந்தது. எதையும் எப்படி செய்ய வேண்டும், எவ்வாறு செய்ய வேண்டும், ஏன் செய்ய வேண்டும் என்ற நிலையோடு அறத்தின் அடிப்படையில் வாழ்ந்த வாழ்க்கை தமிழருடைய வாழ்க்கை. அந்த அறம் பொருள் இன்பம் என்று வைத்தார்கள். அறத்தின் வழியில் அறத்தின் வழியில் பொருளை ஈட்டி இன்பமாக வாழ வேண்டும் என்பதுதான் தமிழருடைய மரபாக தமிழருடைய மரபாக இருந்தது. வள்ளுவர் அறம் என்பதற்கு ஒரு குறளை முன்வைக்கிறார். அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாசொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். அழுக்காறு என்று சொன்னால் மனதில் அழுக்கு இருக்கக்கூடாது, பொறாமை என்ற அழுக்கு மனதில் இருக்கக்கூடாது, மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அறம். ஏனென்றால் எல்லா செயலுக்கும் மனம்தான் காரணமாக இருக்கிறது என்ற மனோதத்துவத்தை இந்த மொழி உணர்ந்திருக்கிறது. அதனால் மனம் சுத்தமாக இருந்தால் எல்லாம் சுத்தமாகிவிடும் என்ற எண்ணத்தில் மனம் என்று சொல்கிறது. பாரதி கூட எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும் என்று பேசுகிறார். எதையெல்லாம் எண்ணக்கூடாது, ஏனென்றால் எண்ணம் எப்பொழுதும் மனதிலிருந்து தோன்றுகிறது. பால் தூய்மையாக இருந்தாலும் பாத்திரம் அழுக்காக இருந்தால் அந்த பால் அழுக்காகிவிடும். அதைத்தான் உணர்ந்த தமிழர்கள் அழுக்காறு என்று சொன்னார்கள். அவா என்றால் அளவுக்கு அதிகமான பேராசை. அழுக்காறு, அவா, வெகுளி, கோபம். கோபம் என்பது கூடவே கூடாது என்று சொன்னார்கள். ஆனால் அந்த வகையில் வேந்தருக்கு சுத்தமாக கோடம் கோபம் கூடாது என்று சொன்னார்கள். அதையெல்லாம் பல பாடல்களில் சங்க இலக்கியம் வெளிப்படுத்தியிருக்கிறது. அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாசொல் இந்நான்கும் அறம். இந்த நான்கையும் நாம் செய்யாமல் இருந்தால் அறம் என்று. அறத்தை பற்றி தன்னுடைய சிந்தனையை தமிழர்கள் என்ன சொன்னார்கள் என்ற கருத்தை வழங்குவதற்காக பேராசிரியர் விஸ்வநாதன் அவர்கள் வருகிறார்கள்.